நீங்கள் சமைத்த உணவுகளை சாப்பிட்டா இந்த வெயிலை தாங்காது, இந்த உடம்பு குளிரையும் தாங்கிக்காது. அதுவே உயிருள்ள அந்த பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பச்சையாக சாப்பிடணும். அப்போ வந்து வெயிலை நல்லா தாங்கும். எப்படி உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் எனக்கு காலையில் இட்லியோ சப்பாத்தியோ பூரியோ சாப்பிட்டு போகிறீங்க. ரெண்டு இட்லி, ரெண்டு சப்பாத்தி, ரெண்டு பூரி சாப்பிட்டு போகிறீங்க. ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, ரெண்டு இட்லி சாப்பிட்றாரு, ரெண்டு பூரி சாப்பிட்றாரு, அல்லது ஒரு சப்பாத்தி சாப்பிட்றாரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிட்றாரு, ஒரு கோவக்காய் சாப்பிட்றாரு, சுரைக்காவை பச்சையாக சாப்பிட்றாரு. இன்னொருத்தர் சமைச்சு சாப்பிட்றாரு, இன்னொருத்தர் பச்சையாக சாப்பிட்றாரு. ஒரு தேங்காய் சாப்பிட்றாரு அல்லது இளநீர் குடிச்சிட்டு போகிறாருன்னு வச்சுக்கோங்க. வெளியில் போகிறாரு. இவர் யார் வெயில் தாங்கும்? யார் வந்து வெயிலை தாங்க முடியும்? இந்த இட்லி சாப்பிட்டவர், இந்த சப்பாத்தியை சாப்பிட்டவரால் வெயிலை தாங்க முடியாது, வெயிலே தாங்கவே முடியாது, வெயிலே நிற்க முடியாது. ஆனால் இந்த வெள்ளரிக்காய் சாப்பிட்டுட்டு, கோவக்காய் சாப்பிட்டுட்டு, சுரைக்காவை பச்சையாக சாப்பிட்டுட்டு போகிறாரு பாருங்க. ஏ தேங்காவை பச்சையாக சாப்பிட்டு ஒருத்தர் போகிறாரு பாருங்க வெயிலில், அவரால் இந்த வெயிலை தாங்க முடியும். ஏன்னா அவர் உடம்புல இந்த மாதிரி பச்சை காய்கறிகள். நம்ம வந்து வெயில் வந்ததுன்னா என்ன பண்ணுறோம்? வெயில் காலம் வந்ததுன்னா என்ன பண்ணுறோம்? போய் வந்து தர்பூசணியை தானே சாப்பிட்றோம், பழங்களை தானே சாப்பிட்றோம், வெள்ளரி பழம் அது இதுன்னு போய் குளிர்ச்சியான பழங்களில் போய் தானே தஞ்சம் அடையிறோம். வெயில் காலம் வந்துருச்சு வாங்க இட்லி சாப்பிடுவோன்னு யாராவது சாப்பிட்றாங்களா? வெயில் காலம் வந்துருச்சு பூரி சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிட்றாங்களா? வெயில் காலம் வந்ததுன்னா நீங்கள் எங்கே போகிறீங்க? இந்த மாதிரியான ஒரு பச்சை காய்கறிகளை நோக்கி தான் போகிறீங்க, பழங்களை நோக்கி தான் போகிறீங்க, இயற்கையை நோக்கி தான் போகிறீங்க. சமைத்த உணவுகள் உங்களுக்கு வெயிலை தாங்குகிற திறனை தராது என்பது இதன் மூலம் நிரூபணம் நிரூபணமாகிறது. வெயிலை தாங்க முடியலங்கிறக்காக தான் நம்ம ஏசிலாம் வைக்கிறோம், ஃபேன்லாம். ஏன்னா வெயிலை தாங்க முடியல, அந்த புழுக்கத்தை அனலை தாங்க முடியல, வெயிலை தாங்க முடியல. அது அதே நேரத்தில் நீங்கள் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா வெள்ளரிக்காய், கோவக்காய், அது மாதிரி சுரைக்காய் இப்படி பச்சையாக சாப்பிட்ணும். பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா உங்களால் அந்த வெயிலை தாங்க முடியும், வெயிலை தாங்குகிற திறன் கிடைக்கும். தர்பூசணி, இளநீ இப்படி இப்படி நீங்கள் வந்து பச்சையாக சாப்பிடும்போது, கொய்யாப்பழம் பச்சையாக சாப்பிடும்போது வெயிலை தாங்கும், அந்த உடம்புக்கு வெயிலை தாங்குகிற, அதான் எதிர்பார்த்தல்ங்கிறது. நோய் எதிர்பார்த்தல்ங்கிறது. வெயிலை தாங்க முடியலன்னா நம்ம உடம்புல நோய் வந்துடும், குளிரை தாங்க முடியலன்னா நோய் வந்துடும். ஒரு நோயாளிகளால் குளிரை தாங்க முடியாது, வெயிலை தாங்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நோய் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ இந்த சமைத்த உணவுகளை சாப்பிடும்போது நமக்கு நோய் வந்துவிடும். இந்த குளிரையும் வெயிலையும் நம்மளால் தாங்க முடியாது. ஒரு மழையில் நனைய முடியாது, ஒரு பச்சை தண்ணியை குடிக்க முடியாது. நோயாளிகள் பார்த்தா சுட வச்சு குடிப்பாங்க, எனக்கு ஜல ஜலதோஷம் பிடிச்சிரும், சளி பிடிச்சிரும்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு ஆரோக்கியமானவர்னால் எனக்கு பச்சை தண்ணி குடித்தாலும் ஒன்றும் ஆகாதுப்பா அப்படின்னா ஆரோக்கியம்னு அர்த்தம். அப்போ பச்சை தண்ணி குடிக்கணும். பச்சை காய்கறிகளை சாப்பிடுகிறவர்களுக்கு இந்த வெயிலை தாங்குகிற திறன் கிடைக்கும், குளிரை தாங்குகிற திறன் கிடைக்கும். ஆனால் சமைத்த உணவுகளை சாப்பிடுகிறவர்களுக்கு வெயிலையோ குளிரையோ தாங்குகிற திறன் கிடைக்காது, இல்லாமல் போகும். நோய் வருவது அப்படி தான் நோய்கள் வருது. நோய் வந்தால் ஒருத்தருக்கு குளிரையும் தாங்க முடியாது, வெயிலையும் தாங்க முடியாது.
வெயிலில் வந்தாலே தலைவலிக்க ஆரம்பிச்சிடும் சிலருக்கு. காரணம், அவங்க வந்து சமைத்த செத்துப்போன உணவுகளை சாப்பிடுகிறார்கள், சமைத்து சாகடிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுகிறார்கள். பச்சை காய்கறிகள் வந்து உயிருள்ள உணவு. உயிருள்ள உணவை சாப்பிடும்போது நம்மளால் வெயிலை தாங்க முடியும், குளிரை தாங்க முடியும். மார்கழி மாதமாக பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்க. கோவக்காய் சாப்பிடுங்க, பீர்க்கங்காய் சாப்பிடுங்க, வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க. மார்கழி பச்சையாக சாப்பிடுங்க. குளிரெல்லாம் ஈஸியாக தாங்கலாம். ஏன்னா அது உயிருள்ள உணவு, உயிருள்ள உணவு.